இப்போ வந்து கீ ரைஸ் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். பிரிஞ்சி இலை, கொஞ்சம் பட்டை, லவங்கு, ஏலக்காய், கொஞ்சம் கசகசா, கொஞ்சோண்டு முந்திரி, கொஞ்சம் பச்சை மிளகா, வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறோம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சாச்சு. ஸ்டவ் பற்ற வச்சுட்டோம். டேக்ஷா வச்சாச்சு. எண்ணெய் காஞ்சிச்சு. எண்ணெய் காஞ்சிட்டோன்னே பட்டை லவங்கம் போடலாம். பட்டை
டிசைன் டிசைனாக வீடியோ எடுப்போமா, அப்புறமா வாய்ஸ் ஓவர் கொடுக்கலாம். அந்த மைக் ஒன்று வாங்கிக்கலாம், 4000 ருபீஸ். இது தான் கேட்கும் ஆடியோ.
கொஞ்சோண்டு முந்திரி போட்டுக்கலாம். போட்டாச்சு. பச்சை மிளகாய் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போது இஞ்சி வந்து பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். போட்டு அதையும் கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போது புதினா போட்டுக்கலாம். புதினா போட்டுட்டு ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ணிக்க வேணாம், சும்மா கொஞ்ச நேரம் வதக்கட்டும். இப்போ புதினா வதங்கிடுச்சு. இப்போ வந்து சும்மா டேஸ்ட்டுக்கு ஒரு தக்காளி மட்டும் ஒன்று ஒன்று போட்டுக்கிட்டு, தக்காளியும் ஃபுல்லாக வதங்கக்கூடாது, சும்மா கொஞ்சம் வதங்கினா போதும். இப்போ வந்து இந்த கிளாஸில் வந்து 4 கிளாஸு அரிசி எடுக்க போகிறேன். அதுக்கு வந்து 8 கிளாஸு தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கு இப்போது 8 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கணும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கலக்கிட்டு லைட்டாக கொதி வரட்டும். கொதி வரும்போது நம்ம அரிசி போட்டுக்கலாம் கூட. இப்போது பார்க்கலாம், தண்ணி வந்து லைட்டாக இந்த மாதிரி கொதிக்கிறதுக்கு ஆரம்பிக்குது. இந்த மாதிரி கொதிக்கிற டைமில் தான் அரிசி போட போகிறோம். நம்ம கழுவி வச்சுருக்கிறோம் அரிசி. இப்போது கொதி வந்துருச்சு. இது கொதி வந்த பிறகு நம்ம அரிசியை வந்து போட்டுடலாம். தண்ணி எல்லாம் இருத்துட்டு போடணும். அரிசி அப்படியே போடக்கூடாது. அரிசி போட்டாச்சு. இப்போது ஃபுல்லாக ஒரு மாதிரி இது பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பார்க்கலாம் சாப்பாடு பாருங்கள், நல்லா வெந்திருக்குது சாப்பாடு. சுட சுட பாருங்கள், ஒன்று கூட ஒட்டாமல் சாப்பாடு இவ்வளோ க்ளீனாக வந்துருக்குது. பாருங்கள், வந்து நான் நிறைய வந்து எண்ணெய் மீடியமாக ஊற்றிருக்கிறேன். ஏன்னா நாங்கள் வந்து ghee போட்டு செய்கிறதில்ல, அதனால் ghee போடாமையே இது வந்து செஞ்சுருக்கிறோம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்ட்டுன்னு. இப்போ வந்து சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எதுவுமே சாப்பாடு வந்து ஒட்டாமல் நல்லா க்ளீனாக வந்துருக்குது. கொஞ்சோண்டு எண்ணெய் மட்டும் இப்போ எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க, அவ்வளோதான். நான் நெய் போடல, நெய் போட்டால் இங்கே யாரும் சாப்பிட்றதில்ல, அதனால நான் நெய் போடாமல் செஞ்சுருக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். பாய்.